இந்த கருப்பன் நான் உனக்கு புட்டு புட்டு வைப்பதற்காக அல்லவா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி சொல்லும் வார்த்தை உனக்கு சத்திய வாக்கு, உன் தெய்வீக வாக்கு. நீ எண்ணிய காரியத்தை எண்ணியபடி முடித்து தருவதற்காக நான் உன்னுள்ளே இருந்து உன்னை ஒளியின் வடிவமாக வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது நீ யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்காதே. உள்ளும் புறமும் இந்த கருப்பனின் எண்ணத்தோடு உன் செயலை செய்து கொண்டே இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் நீ இந்த கருப்பனின் நிலையின்றி நினைத்து கொண்டே இருக்கின்றாய். ஐயோ, என் அப்பன் இருக்கும்போது எனக்கு இப்படி சோதனை வந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன்னை அத்தனை சோதனைகளிலிருந்து விடுவித்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த அப்பன் கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது வாழ்க்கையில் தோல்வி வந்து விட்டதே என்று சோர்ந்தே போய்விடாதே. திரும்ப திரும்ப எழும்பினில் உன் முயற்சிக்கான பலனை நிச்சயமாக நான் உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். தோல்விகளை கண்டு துவண்டு போகின்றவன் சாதாரண மனிதன் அல்லவா? எத்தனை முறை தோற்றாலும் இன்னொரு முறை முயற்சி செய்யலாம். என் கருப்பன் என் கரத்தை பற்றி இருக்கும்போது நான் எதற்காக இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைத்து கொள்பவன் தானே இங்கு வாழ்வில் வெற்றி பெற முடியும். அப்படி ஒரு தாக்கத்தையும் அப்படி ஒரு மனதைரியத்தையும் தருவதற்காகத்தான் உன்னப்பன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இனியும் மனதில் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. இனியும் நீ இங்கு கலங்கி கொண்டு இருக்காதே. சவால்கள் தடைகள் பல வந்தாலும் உன் லட்சியத்திலிருந்து விலகி விடாதே. என் பிள்ளை, முன் வைத்த காலை பின் வைத்து விடாதே. நீ நினைக்கின்ற வாழ்க்கை, நீ நினைக்கின்ற காரியத்தை நானே நடத்தி தருவதற்காகத்தானே இந்த அப்பன் கருப்பன் நான் வெற்றிகரமான பாதையை இங்கு தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கின்றேன். எல்லாம் உனக்கு நல்லதாகத்தானே நடக்கப் போகிறது. எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டு இருக்கின்றதோ அந்த பயணத்தின் முழுவதுமாக நீ வெற்றி கிடைக்கத்தான் போகிறது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அது நடக்கத்தான் போகிறது என்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் உன் மனதில் இருக்கின்றவரை நினைத்து தானே நீ வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். இனி அந்த வருத்தங்கள் தேவையற்றது. ஏனென்றால் உனக்காக உன் கூடவே வந்து சேரப்போகும் தருணத்தை தான் இங்கு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை செய், அதுவும் துணிந்து செய். உன் கடமையை செய்வதிலிருந்து நீ பின்வாங்கி விடாதே. ஏனென்றால் அதுதான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்றால் நீ ஏன் பிள்ளையே இங்கு எதை எதையோ செய்வதிலிருந்து பின்வாங்கிக் கொண்டே இருக்கின்றாய்?
நடக்கின்ற எல்லா காரியமும் உனக்கு உன் வாழ்க்கையாகத்தான் வந்து சேரப்போகிறது. எந்த ஒரு விஷயமானாலும் சரி, உன் எண்ணத்தாலும் செயலாலும் என்னை நெருங்கி வந்து கொண்டே இரு. நம்பிக்கையோடு என்னை நம்பிக்கையோடு வழிபட்டு கொண்டே இரு. இன்னும் அளவுக்கு அதிகமாக நம்பு. சோதனைகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் என் அப்பன் கருப்பன் இருக்கும் போது எனக்கு என்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிக் கொண்டே இரு. எல்லாவற்றையும் நான் உனக்காக நல்லதை மட்டுமே செய்ய போகிறேன். வெற்றிகரமான செயலை செய்வதற்கு நானே இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளித்தர காத்திருக்கின்றேன். இனி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை விட என்ன நடந்தாலும் பரவாயில்லை. என் அப்பன் என் கரத்தை பற்றி இருக்கும்போது நான் அந்த வலியின் அளவைத்தான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் என் சோதனையை என் அப்பன் தரவில்லை, என்னை செதுக்கி கொண்டுதான் இருக்கின்றான். அதனால் தான் என் மனதிற்குள் இருப்பதை நான் சொல்லாமலே என் கருப்பன் உணர்ந்து விட்டான். அதனால தான் என் வேண்டுதல் இங்கு பலித்தே விட்டது என்று உன் முயற்சிகளை மட்டும் நீ திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இரு. என் பிள்ளையே, சரியாக செய்கின்ற காரியத்தில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக வருத்தப்படுகிறாய்? உன்னை வழி தவற விட்டு விடுவேனோ என்ற எண்ணத்தை எல்லாம் நீ வளர்த்து கொள்ள வேண்டாம். உனக்கான மகிழ்ச்சிக்கான களம் வந்துவிட்டது. அதை நீ வரவேற்க தயாராக இரு. உலகில் ஒவ்வொரு விஷயமும் அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கு மாறி மாறி இருந்து கொண்டு இருக்கும்போது நான் உன் வாழ்க்கையின் வரமாகத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். பின்பு எதை பற்றி நீ யோசிக்கின்றாய்? யதார்த்தத்தை நினைத்து கொண்டு எதை எப்படி செய்தால் நீ சந்தோஷப்படுவாயோ அதை அப்படி செய்வதற்கான சூழ்நிலையை மட்டும் வளர்த்துக்கொள். உன் கஷ்டங்கள் நிரந்தரமாகி விடுமோ என்றுதானே நீ வருத்தப்படுகிறாய். நமக்கானவர் நம்மிடம் வந்து சேராமல் போய்விடுவாரோ என்றுதானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் உன்னை காயப்படுத்தும் எண்ணம் கிடையவே கிடையாது. உன்னை விட்டு விலகினாலும் என்றும் என்னை நீ பற்றி வந்தாயோ என்று என்னை மட்டுமே நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அன்று முதலே உனக்கான விஷயத்தை நான் முடிவு செய்து விட்டேன். நான் உன்னை விட்டு விலகப் போவதே கிடையாது. உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். எப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்காகவும் நான் காத்திருக்கும் போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. யார் இருந்தாலும் உன் வாழ்க்கையின் சின்ன சின்ன சோதனைகளை கண்டு எல்லாம் நீ அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. நடப்பதை பார்த்து பயப்படாதே என் அன்பு தங்கமே. மாற்றம் என்ற ஒன்று மட்டும்தான் நாம் வாழ்க்கையில் மாறாது ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எந்த மாற்றம் வந்தாலும் அதை நிரந்தரமாக நீ இருந்து விடுமோ என்று எண்ணி விட வேண்டாம். அந்த மாற்றத்தின் பாதையிலிருந்து உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல நான் உன் கருப்பன் கூட இருந்து கொண்டு இருக்கும்போது உன் கஷ்டங்களை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்படவே வேண்டாம். என் குழந்தையே, நான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உன் மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். எதையுமே சாதாரணமாக நினைத்து கொண்டு கடந்து விட்டாலே போதும், நமக்கு எல்லாமே வெற்றியாகத்தான் அங்கு இருக்கும். நமக்கு எல்லாமே இங்கு சகஜமாகத்தான் மாறும். உதவி செய்ய யாரும் இல்லை என்று தானே யோசித்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதில் இருப்பதை யாரிடம் சொல்வது என்று தானே நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உனக்கான வாழ்க்கையில் உன்னை பற்றி கவலைப்பட இந்த அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் நீ வளர்த்து கொள்ள வேண்டாம். நீதான் புண்ணியம் பெறப்போகிறாய். அதனால தானே மீண்டும் மீண்டும் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான புண்ணிய காலத்தை நான் செயல்படுத்த ஆரம்பித்து விட்டேன். இனியும் நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி என்றவுடனே நீ உதவி செய்ய முற்பட்டு கொண்டே இரு. என் பிள்ளையே, நானே உன்னிடம் என்ன கேட்கின்றேன்? பொன்னையும் பொருளையும் பணத்தையுமா கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன்? இல்லைதானே. எல்லாம் நல்லது நடக்கத்தான் போகிறது. என் மீது நம்பிக்கை மட்டும் வை என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? சற்றும் இனி நான் தாமதிக்கப் போவதே கிடையாது. உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்காகவும் உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும் தான் உன் வேலைகளை உன் பதிலாக நான் செய்து கொண்டு இருக்கின்றேன். உன் விதியோடும் கருமாவோடும் போராடி போராடி நான் வெற்றியின் வாசலில் நுழைந்து விட்டேன். இனி நீ சந்தோஷப்பட வேண்டிய நேரம்தான் பாக்கி. எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, யார் உன்னோடு வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அந்த மனதில் நினைப்பவரே இப்பொழுது உன்னிடம் வரும் நேரமும் காலமும் வந்து விட்டது. ஏதோ அழுது கொண்டு இருந்தாய். மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றோம் என்று புலம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, தினம் தினம் ஏதோ ஒரு வகையில் ஒன்றை பெற்றுக்கொண்டும் இழந்து கொண்டும் தான் இருக்கின்றோம். ஆனால் எந்த விஷயத்தை பெறுவதற்கும் கொஞ்ச கால தாமதம் எடுத்துக்கொண்டு ஆகிறதே என்று யோசிக்காதே. தாமதமானாலும் என் பிள்ளைகளுக்கு நிரந்தரமானதையும் தரமான ஒன்றை தருவதற்காகவும் தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ உறுதியாக இரு. நாம் மறந்தே போனாலும் சில விஷயத்தை சில பேர் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு நம் வாழ்க்கையை இங்கு தலைகீழாக்கி கொண்டு இருக்கின்றார்களே என்று எண்ணிவிட வேண்டாம். என் பிள்ளையே, யார் ஒருவர் இந்த போராட்டத்தை இறுதி வரையில் தாக்கு பிடிக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தானே இறுதியில் வெற்றி பெற முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், சறுக்கல் வந்து விட்டது என்று நீ நினைத்து சறுக்கிக் கொண்டு இருக்காதே. எத்தனை சறுக்கல் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை தள்ளி விட்டாலும் அதிலிருந்து மீட்டு உன்னை கொண்டு வருவதற்கு உனக்கான விஷயத்தை தரத்தான் நான் இந்த கருப்பன் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். புலம்பாதே என் கண்ணின் மணியே. முயற்சி என்பது நீ ஆசைப்பட்டது உன் கையில் வந்தும் சேரும் வரை போராடித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் அந்த விஷயத்தில் நாம் முழுமையான வெற்றியை பெற முடியும் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது தெரியாமல் உன் மனம் எங்கெங்கேயோ அலைந்து கொண்டு இருக்கின்றது. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான உறவையும் நான் ஒப்படைக்கவும் வந்து இருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.